புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
புதிய திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் KS Raj counter ஆணைக்கிணங்க திருபுவனம் பகுதியை சார்ந்த அஜித்குமார் என்கின்ற இளைஞர் காவல்துறை தனிப்பிரிவு அதிகாரிகளால் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியுள்ளது. எனவே இது சம்பந்தமாக அவர்களுடைய குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்பதற்காகவும் அவருடைய திருவுருவ படத்திற்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்பதற்காகவும் எங்களுடைய இரங்கலை தெரிவிக்க அவருடைய இல்லத்திற்கு நேரில் சென்று அவருடைய தாய் மற்றும் உறவினர்களை புதிய திராவிட கழக நிர்வாகிகள் சந்தித்தனர். அமைப்பின் சார்பாக சரியான விசாரணை செய்யப்பட்டு இதில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கோரிக்கையாக வைத்துள்ளனர். மாநில அமைப்பு செயலாளர் இமானுவேல் நாடார், திருப்பூர் மாவட்ட தலைமை கழக நிர்வாகிகள் சிதம்பரம், திருமூர்த்தி, துளசிராஜன், செந்தில், சிவகுமார், கோபால், தரணிதரன், நடராஜ், விஜய்வேல் ஆகியோர் உடனிருந்தனர்.
நமதிக்குரிய தம்பி இறந்துட்டதா சொல்றோம். ஒவ்வொருவருடைய மனதிலையும் அஜித்குமார் அப்படிங்கிற பேரு ஒலிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அதனால இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். எங்களுடைய இரங்கலையும் அந்த குடும்பத்தை, அவரை பிரிஞ்சு வாடக்கூடிய குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்ல வந்திருக்கோம். ஐயா வந்து நீங்க சிபிஐ நடவடிக்கை எடுத்திருக்கீங்க. கண்டிப்பா அந்த சிபிஐ நடவடிக்கையில ஒரு ஆள் கூட தப்பிக்க கூடாது. அறிவியல் புரியுமா எப்படி நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த நபரை நம்ம 5 மாசத்துல சார்ஜ் ஷீட் போட்டு தண்டிச்சோமோ, அதே போல இந்த வழக்குல யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க எவ்வளவு பெரிய அதிகாரியா இருந்தாலும் சரி நீங்க தண்டிக்கணும். தண்டிக்கல அப்படின்னா தமிழ்நாடு மக்கள் கண்டிப்பா அதை ஏத்துக்க மாட்டாங்க. அஜித்குமார் என்கிற ஒரு நபர் அவர் தனிப்பட்ட நபர் இல்ல, இது ஒரு பத்திரகாளியோட ஒரு அம்சம்தான். காவல்துறை ஒரு கஸ்டடிக்கு எடுக்கும் போது அவங்களுக்கு ஏன் இவ்வளவு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ண முடியல? ஒரு தனிப்படைனா என்ன வேணா பண்ணிடுவாங்களா? இதை வன்மையா கண்டிக்கிறோம். தமிழ்நாட்டுல இனிமேல் இத மாதிரி லாக்அப் டெத் அப்படிங்கிறது வந்துச்சுன்னா இதுல கட்சி வேறுபாடு இன்றி, மத வேறுபாடு இன்றி, இன வேறுபாடு இன்றி ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தை நாங்க முற்றுகையிடுவோம். காவல்துறை இது போல அராஜக செயல்ல நடக்கக்கூடாது. எங்களுடைய அமைப்பு சார்பான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். அந்த பையனுடைய ஆத்மா இதுல இருக்கக்கூடிய அத்தனை நபர்களையும் தண்டிக்கும் போது மட்டும்தான் சாந்தி அடையும்னு சொல்லிக்கிறோம். இதுல எல்லாருக்குமே பங்கு இருக்கு. தமிழ்நாட்டையே உலுக்கக்கூடிய இந்த ஒரு சம்பவம் நாங்க இப்ப பெனிஸ் ஜெயராஜ் வழக்குல இன்னைக்கு வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை இது வரைக்கும் வெளியில விடல. அதனால மாண்புமிகு நீதியரசர் உடனடியா இதை விசாரணை பண்ணி உங்களுடைய நேரடி பார்வையில ஒரு ஒரு குற்றவாளிகளையும், இவங்க குற்றவாளி தான், ஒரு ஒரு குற்றவாளியும் நீங்க தண்டிக்கணும். காவல்துறை மனிதாபிமானம் இல்லாம நிரபராதிகளை அடிக்கிறதும் துன்புறுத்துறதும் உங்களுக்கு இனிமே இருக்கவே கூடாது. தவறு செஞ்சிருந்தா சட்டத்தின் அடிப்படையில நீங்க அவங்கள கைது பண்ணுங்க, நீதியரசர்கிட்ட ஒப்படைங்க, ஆயுள் தண்டனை கொடுங்க, ஏன் மரண தண்டனையை கொடுங்க. ஒரு மனிதனோட உயிரை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? இதை ஏத்துக்க மாட்டோம். இது ஏதோ ஒரு சம்பவமா நினைச்சு இனிமே நகர்ந்து போக முடியாது. இது சரித்திரமா மாறுது. இந்த பையன் தன்னுடைய உயிரை கொடுத்து இந்த காவல்துறையோட அராஜகத்தை இன்னைக்கு வெளியில கொண்டு வந்திருக்காரு. அன்னைக்கு ஒரு கொடிகாத்த குமரன் தன்னுடைய நாட்டுடைய சுதந்திரத்துக்காக தன்னுடைய கொடியை விடாம வெள்ளையர் என்ன அடிச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த கொடியை பிடிச்சுக்கிட்டு எப்படி உயிர் நீத்தாரோ, தன்னுடைய 27 வயசுல இந்த பையன் பத்திரகாளி அம்மன் கோயில்ல பத்திரகாளியாவே மாறி இருக்கான். அவனுடைய அந்த கொதிப்பு எப்படி இருந்திருக்கும், அது அடங்காது. கண்டிப்பா எங்களுடைய இளைஞர்களோட கோபம், இதுல எந்த கட்சி வேறுபாடும் கிடையாது. ஒரே எண்ணம், ஜஸ்டிஸ். ஜஸ்டிஸ்ங்கிறது யாரும் தப்பிக்க கூடாதுங்கிறது தான் எங்களுடைய தனிப்பட்ட எண்ணம். வன்முறைக்கு நாங்க வரல. மீண்டும் சட்டத்தின் அடிப்படையில கேட்கிறோம். சட்டத்தின் அடிப்படையில சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை நீங்க கைது பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் இளைஞர்கள் படை எப்படி ஜல்லிக்கட்டுக்கு ஒண்ணு திரண்டோமோ அதே போல அஜித்குமாருக்கு ஜஸ்டிஸ் கேட்டு ஒரு ஒரு மாவட்டத்திலையும் இளைஞர்கள் மத வேறுபாடு இன்றி இன வேறுபாடு இன்றி நாங்க போராட்டத்தை முன்னெடுப்போம். மதிப்பிற்குரிய நீதியரசர் அவர்கள் நல்ல ஒரு உத்தரவு போட்டு இந்த வழக்கை முறைப்படி ஆவணம் செய்யணும்னு கேட்டுக்கிறேன். வணக்கம்.